இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 43 முதல் 48 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணகத் தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்ய செய்கிறார். உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரிதண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவருக்கும் மேலாக செய்து விடுவதென்ன? பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆதலால் உங்கள் விண்ணகத் தந்தை நிறை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறை உள்ளவர்களாய் இருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தியிலே மீண்டுமாக பழைய ஏற்பாட்டு சட்டத்தை நமக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புதுப்பித்து கொடுக்கிறார். அதில் என்ன சொல்லுகிறார்? நாம் விண்ணக தந்தையினுடைய மக்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பகைவரிடம் அன்பு கூற வேண்டும். நம்மை துன்புறுத்துவோருக்காக நாம் ஜெபம் செய்ய வேண்டும். இந்த இரண்டு காரியங்களையும் செய்கிற பொழுது நாம் கடவுளின் மகனாய் மகளாய் இருக்க முடியும். இதைத்தான் ஆண்டவர் இயேசு சொல்லுவார். யார் என்னுடைய தாய், யார் என்னுடைய சகோதரன், யார் என்னுடைய சகோதரி?
யாரெல்லாம் கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறார்களோ அவர்களெல்லாம் என்னுடைய உறவினர்கள். ஆமன்பிற்குரியவர்களே, நாம் ஒரே குடும்பமாக ஆண்டவர் இயேசுடைய நாமத்தினால் இணைந்திருக்கிறோம். திருப்பலியிலே கலந்து கொள்ளுகிற பொழுது ஒரே கிண்ணத்தில் பருகுகிறோம், ஒரே தட்டிலிருந்து நாம் ஆண்டவருடைய திருவுடலை திருரத்தத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். இப்படியாக உறவில் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் இந்த கடவுளுடைய உறவில் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பகைவரை அன்பு செய்ய வேண்டும், நம்மை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்ட வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே கடவுள் முதல் முதலாக தேர்ந்தெடுத்து அருள் பொழிவு செய்த சவுல் என்னும் ஒரு அரசன் இருக்கிறார். அந்த அரசர் முதலிலே கடவுளுக்கு உகந்தவராய்த்தான் இருக்கிறார். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவர் கடவுளை மறந்துவிட்டு அவருடைய திட்டத்துக்கு எதிராக தான் தோன்றித்தனமாக செயல்படுகிறார். உடனே ஆண்டவர் தாவீதை அந்த இடத்திற்கு அரசராக கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார். இந்த தாவீது கடைக்குட்டி மகனாக ஆடு மேய்க்கக்கூடியவராக இருக்கிறார். கொடிய விலங்குகளிடமிருந்து தன்னுடைய மந்தையை பாதுகாக்கக்கூடிய ஒரு வீரராக, யாழ் இசைக்கக்கூடிய ஒரு இசை வல்லுநராக, பேச்சாற்றல் வாய்ந்தவராக இருக்கிறார். இப்படியாக இருக்கக்கூடிய இந்த நபரை, இந்த தாவீதை ஆண்டவர் சாமுவேலின் வழியாக தேர்ந்தெடுக்கிறார், அரசராக்க அருள் பொழிவு செய்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த சவுலுக்கும் இந்த தாவீதுக்கும் இடையே ஒரு வகையான பகை உண்டாகிறது. இருவரும் ஒருவரை ஒருவர் எதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. அதில் மிக முக்கியமாக அங்கே மக்கள் கொடுத்த ஒரு புகழ்ச்சி அதற்கு ஒரு அடிப்படை காரணமாய் இருக்கிறது. மக்கள் என்ன சொல்லுகிறார்கள்? சவுல் 1000 பேரை கொன்றான், ஆனால் தாவீதோ 16,000 பேரை கொன்றான் என்று சொல்லி தாவீதை உயர்த்தி பேசுகிறார்கள். உடனே சவுலுக்கு ஒரு வகையான பொறாமை வருகிறது, தாவீதின் மீது ஒரு கோபம், வெறுப்பு வருகிறது. எனவே இந்த தாவீதை முடித்து விட வேண்டும், ஒழித்து கட்ட வேண்டும் என்று திட்டம் தீட்டி தங்களுடைய எதிரிகளாய் இருக்கக்கூடிய பெலிஸ்தியரிடம் ஒப்படைத்து அவரை கொலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிற பொழுது, திட்டம் தீட்டுகிற பொழுது தாவீதுக்கு இந்த திட்டம், வஞ்சக திட்டம் தெரிகிறது. எனவே அங்கிருந்து தப்பித்து ஓடி ஊருக்கு வெளியே ஒரு குகையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழலில்தான் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டும். ஆண்டவர் இந்த சவுலை தாவீதின் கரத்தில் ஒப்படைக்கிறார்.
அதாவது யார் தன்னை கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்து பல முயற்சிகளை செய்தார்களோ அவனையே இந்த தாவீதிடத்தில் ஆண்டவர் ஒப்படைக்கிறார். இதோ நாம் உன் எதிரியை உம்மிடம் ஒப்படைத்து விட்டோம், உன் மனதுக்கு பிடித்தவற்றை அவனுக்கு செய்து கொள். நம்மிடத்திலே நம்முடைய எதிரியை, நம்முடைய பகைவரை ஒப்படைத்தால் நாம் என்ன செய்திருப்போம்? அவர்களை குறித்து என்னவெல்லாம் இல்லாதது பொல்லாததையெல்லாம் சொல்லி அவர்கள் பெயரை கெடுத்திருப்போம், அவர்களுக்கு எதிராக பேசியிருப்போம், அவர்களுக்கு இது தேவை என்று நாம் மகிழ்ந்திருப்போமே. ஆனால் இங்கே தாவீதை பாருங்கள், அவர் என்ன சொல்லுகிறார்? உமக்கும் எனக்கும் இறைவன் நடுவராக இருப்பாராக. இறைவனிடத்திலே ஒப்படைத்து விடுகிறார். நான் உன்மேல் கைபோட மாட்டேன், உன்னை கொலை செய்ய மாட்டேன் என்று மன்னித்து விடுகிறார். பகைவரை மன்னிப்பது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே இதைத்தான் செய்தார். தந்தை, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி தன்னை துன்புறுத்தியவர்களுக்காக மன்றாடினார். இதோ தாவீது அரசர் இந்த சவுலை மன்னிக்கிறார். திருக்குறள் இதைத்தான் இன்னும் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். நமக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் வெட்கி தலைகுனியும்படியாய் அவர்களுக்கு நல்ல காரியத்தை செய்துவிட வேண்டும். இந்த தாவீதினுடைய இந்த மன்னிப்பை, அவருடைய இந்த மேலான நற்குணத்தை பார்த்தவுடன் சவுல் அரசர் சொல்லுகிறார், நீ என்னிலும் நீதிமான், நானே உனக்கு தீமை செய்தேன், நீ எனக்கு நன்மை செய்தாய். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை நினைத்து நாம் ஜெபம் செய்கிற பொழுது, அவர்களை குறித்த நல்ல காரியங்களை மட்டும் பேசுகிற பொழுது, அந்த பகையை வெறுப்பை மறந்து நாம் அவர்களை மன்னிக்கிற பொழுது மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை ஆண்டவரே மன்னிக்கக்கூடிய மனதை தாரும். எங்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய, எங்களை துன்புறுத்தக்கூடியவர்களுக்காக ஜெபம் செய்யக்கூடிய ஞானத்தை ஆண்டவரே நீர் எங்களுக்கு தாரும். இயேசு தெய்வமே, உம்மை போல நாங்களும் அன்பினால் நிரப்பப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் உள்ளத்திலே இருக்கக்கூடிய பகை உணர்வுகள், கோபங்கள், வெறுப்புகள் எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு ஆண்டவரே உம்முடைய அன்பினால், உம்முடைய பரிவினால், உம்முடைய இரக்கத்தினால் எங்கள் இதயத்தை நீர் நிரப்புவீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்கள் உடல் மன நோய்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. இயேசு ஆண்டவரே, இதோ மருத்துவ செலவிற்கும் கல்வி செலவிற்கும் பணமில்லாமல் கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே வழிகாட்டியாய் இருப்பீராக. நீரே அவர்களுக்கு உதவி கிடைக்கும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நாளிலும் குடி நோய்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீரே உதவி செய்தருளும். இந்த குடி நோய்களிலிருந்து குடும்பங்களை நீர் பாதுகாப்பீராக. இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. மேற்படிப்பிற்காகவும் ஆண்டவரே இதோ உயர் கல்வி இடங்களுக்காகவும் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரும்பும்படியான வசதிகளும் வாய்ப்புகளும் அவர்களுக்கு கைகூடும்படியாய் செய்தருளும். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய முயற்சிகளை ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் உமக்கு சாட்சி சொல்லும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் எத்தனையோ நபர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இதோ அவர்களுடைய திறமைக்கு ஏற்றாற் போல வேலை வாய்ப்பை கொடுப்பீராக. இதோ அவருடைய திருமண வாழ்வை ஆசீர்வதித்து கொடுப்பீராக. அவர்கள் மனம் குளிரும்படியான குழந்தை செல்வங்களை நீர் கொடுப்பீராக. இதோ இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சி நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டும். ஆண்டவரே, நீரே அருள் புரிவீராக. நீரே எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களை வழிநடத்தும். இதோ நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று தூய ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. வாழ்வின் குழப்பமான சூழல்களிலே ஞானத்தோடு முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றலை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணத்தில் ஆண்டவரே நீர் எங்கள் கூட வாரும். நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபிக்கிறோம் அத்தனை பேரையும் நீர் பாதுகாத்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.